இது பானாம்பட்டு பகுதி பில்லூர் ஆழங்கால் சாலை. இந்த சாலையில் வந்து ஒரு புளிய மரம், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பழமை வாய்ந்த புளிய மரம். இந்த புளிய மரத்தை கடந்த ப மார்ச் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருடம் ஒருத்தர் எரிக்கிறார் இரவு நேரத்தில் இந்த மரத்தை. ஏன் அவர் எரிக்கிறாருனாக்கா, அங்கே சுந்தரன் சொல்லிட்டு ஒருத்தர் காலனிக்காரர் ஒருத்தர் கடை வச்சுருக்காரு. அவரை அவர் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து அவர் கடையை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. நாங்கள் தாலுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் இதை கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறோம். திரும்பி கேஸை வாபஸ் வாங்கின்னு வரோம். ஒட்டுமொத்த ஊரும் இதில் கிட்டத்தட்ட ஊருக்காரங்க போகிற வ வழி வழிபோக்கர்கள் ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கிறாங்க. இந்த மரத்தை கொளுத்தனவரே போயிட்டு இந்த மரத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாரு. அது பிறகு அவன் ஊர் சார்பாக அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு ஊர் சார்பாக அந்த மரத்தை எடுக்கக்கூடாது, இது எல்லாருக்கும் பயன் தருது மரம், உயிரோட இருக்கிற மரம்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறோம். இந்த மரத்தை ஃபோட்டோ எடுத்து காட்டுறோம், மனு கொடுக்குறோம். பொதுமக்கள்லாம் கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு கொடுக்குறோம். தொடர்ந்து பத்து மனு கொடுத்துருக்குறேன். அதிகாரிங்க பூரா இங்கே வந்து இந்த மரம் நல்ல நிலைமையில இருக்குது, வெட்டக்கூடாதுன்றாங்க. வெட்டக்கூடாதுன்னு சொன்ன பிறகு திடீர்னு இப்போ முந்தா நாள் சனிக்கிழமை ஒரு ஆர்டரை போட்டு, நான் சனி ஞாயிறு லீவுன்றதுனால திடீர்னு திங்கக்கிழமை இன்றைக்கி வெட்டுறதுக்கு வராங்க. இது பொதுமக்களுக்கு ஏ ஏலம் விடுறதுக்கு வராங்க. இது ஏலம் விடுறத கிராமத்து சார்பாக பொதுமக்கள் சார்பாக நாங்கள் தடை பண்ணுறோம். ஏலத்தை ஒத்துக்க மாட்டோம். பசுமை ப பசுமையாக உள்ள மரத்தை வெட்டுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? பசுமை தீர்ப்பாயத்துக்கு பசு மரத்தை வெட்டுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? மக்களுக்கு இடைஞ்ச இடையூறாக இருந்தால் அது வெட்டலாம். இடையூறே இல்லாத ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஒரு வருஷமாக பொதுமக்கள் சார்பாக நாங்கள் போராடினுக்கிறோம் இந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு. திடீர்னு வந்து ஐவேசியும் ஃபாரஸ்ட்டும் மாவட்ட ஆட்சியரும் வந்து இங்கே வந்து இதை வெட்டல, இதை ஏலம் விடலாம், இதை வெட்டணும்னு சொல்லிட்டு நிற்கும்போது பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறோம். ஆ இந்த
மரம் பார்த்தீங்கன்னா உள்ள இப்போ போலா இருக்கு, எப்போ வேணாலும் விழும் அபாயத்தில் இருக்குன்னு நெடுஞ்சாலைத்துறை சொல்கிறாங்களா? அது.
இந்த மரத்தை வந்து எரிச்சாருங்க. அந்த ரவின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எரிச்சாருங்க. வேலுன்னு ஒருத்தர் ரவி, அது மரம் நல்ல மரம் தான். அந்த மரத்தை எரிச்சார். அந்த மரத்தை வெட்டணுன்ற நோக்கத்தில் அவர் எரிக்கிறார். அவர் மேலே வந்து நெடுஞ்சாலைத்துறை மூலயமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தாலுக் போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் தாலுக் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணல. அவரே வந்து அந்த மரத்தை வெட்டணுன்றார். அப்போ வந்து அது உள்நோக்கம், அந்த மரத்தை வெட்டணுன்றதுக்காக அவர் எரிக்கிறார். இதெல்லாம் கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகம் மரத்தை வெட்டுறதுக்கு துடிக்கிறது காரணம் என்ன? அவர்